விஷால், வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி இவங்க மூணு பேரும் சேர்ந்து நடிச்ச படம் தாங்க மதகஜராஜா. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா சுந்தர் சி. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஜெமினி பிலிம்ஸ் தாங்க பண்ணியிருந்தாங்க. இந்த படம் ஆரம்பிச்சு பதினோரு வருஷம் ஆச்சுங்க. ஆனாலும் இந்த படத்தை இன்னுமே இவங்க ரிலீஸ் பண்ணவே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஜெமினி பிலிம்ஸ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய கடன் பிரச்சனைனால இப்போதைக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே லேட் பண்ணிட்டாங்க. இந்த படத்தை எப்படியாச்சும் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சுந்தர் சி, விஷால் எல்லாம் சேர்ந்து நிறையவே ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அட போங்கயா, நீங்க பண்ணா பண்ணுங்க பண்ணாட்டி போங்கன்ற மாதிரி அவங்களும் அந்த படத்துல இருந்து மூவ் ஆன் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய படமே கூட இவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போதைக்கு ஜெமினி பிலிம்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களோட பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, இந்த படத்தை நாங்க இப்போதைக்கு ரிலீஸ் பண்ண ரெடியா இருக்கோம். ஆனா என்ன ஒண்ணு, தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியாது, நாங்க ஆன்லைன்ல அதாவது ஓடிடில தான் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் தான் இந்த படம் ரிலீஸ் பண்ண போறாங்களா. இன்னும் பர்டிகுலரா சொல்லணும்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்றதா இருக்கிறாங்க. இதே டேட்ல தான் விஜய் சார் நடிச்ச goat படமும் ரிலீஸ் ஆக போகுது. அட உங்களுக்கு எதுக்குப்பா இந்த வேலை, விஜய் கூட எதுக்கு போட்டி போடுறீங்க, அதுவும் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த கதையை வச்சுக்கிட்டு இப்ப என்ன பண்ண போறீங்க, கண்டிப்பா இந்த படம் வந்துட்டு ஃபிளாப் ஆகதான் போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. படம் எப்படியோங்க, கதை நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது ஹிட்டா தான் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.